என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அம்மா அங்காளம்மன் வந்திருக்கிறேன். உன் மனதில் உள்ள கோபத்தை விட்டுவிட்டு நான் சொல்வதை கேள். உன் வாழ்வில் நடப்பவை எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நான் தான் நடத்துகிறேன். நீ உன் வாழ்வில் ஒரு கருவி மட்டும்தான். உன்னை முழுமையாக இயக்குவது நான் தான் என் பிள்ளையே. உன் குடும்பத்தை சுற்றி உன் முன்னோர்களின் ஆன்மா ஒன்று உன்னை தொல்லை செய்து கொண்டே இருக்கிறது. அதற்கு நான் எவ்வளவு எடுத்து சொன்னாலும் புரியவில்லை. உனக்கு அது பல பிரச்சனைகளை தந்து கொண்டே இருக்கிறது. உன் வாழ்வில் எந்த தடைகளும் உன்னை நெருங்காமல் இருக்க நான் சொல்வதை கேட்டு அப்படியே பின்பற்று என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் தொல்லை கொடுக்கும் எந்த ஒரு துஷ்ட சக்தியையும் நான் கட்டாயம் அழித்தே தீருவேன். நீ எதற்கும் பயப்படாமல் இரு. நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். நீ இதுவரை கண்ணீர் வடித்தது போதும். இனி உன் வாழ்வில் சந்தோஷங்கள் வர காத்து கொண்டிருக்கிறது. அவற்றை நீ புன்னகையோடு வரவேற்றுக்கொள் என் செல்லமே. நான் கூறும் இந்த வார்த்தைகள் உனக்கான வார்த்தைகள். இவை அனைத்தும் உனக்கு சேர வேண்டிய வார்த்தைகள். அதனால் தான் நான் இதை உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கிறேன். இவற்றை கவனமாக கேள் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை ஒரு நாள் கண்டிப்பாக இன்பமான வெளிச்சத்திற்கு வந்தே தீரும். உன் வருங்காலத்தை இன்பமான காலமாக நான் மாற்றி காட்டுவேன். நிகழ்காலத்தை நீ எப்போதும் ரசித்து வாழ பழகிக்கொள். உன்னை துன்புறுத்திய தீய சக்திகள் இன்றே காணாமல் போகும். உனக்கு தேவையில்லாத கெட்ட எண்ணங்களை உன் மனதில் என்றும் தேக்கி வைக்காதே. மற்றவர்களின் உதவியை எதிர்பார்த்து காத்திருந்ததெல்லாம் போதும். இனி உன் உதவியினை எதிர்பார்த்து பல நல்ல எண்ணம் கொண்ட நபர்கள் காத்திருப்பார்கள். நான் எப்போதும் உன்னோடு இருந்து உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருப்பேன். உன் அனைத்து வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உன் இல்லத்தில் மற்றவர்கள் வந்து கண்ணீர் சிந்திவிட்டு போவதை நீ ஒருபோதும் அனுமதிக்காதே. மற்றவர்கள் வந்து உன் இல்லத்தில் கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தினால் அது உன் முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாய் மாறிவிடும். உன் வாழ்க்கைக்கு தேவையான சிறப்பான பாடங்களை நீ என் மீது வைத்துள்ள உன் பக்தி உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி சுயநலமான நபர்கள் மட்டுமே நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சில இக்கட்டான சூழ்நிலைகள் அந்த தருணத்தை உருவாக்கி விடுகிறது. ஆனால் நீ எந்த கஷ்டமான நிலை வந்தாலும் நீ எப்போதும் சுயநலமற்ற நபராக மட்டுமே இருக்கிறாய். அதுவே எனக்கு மிகவும் மன சந்தோஷத்தை தருகிறது. நீ அவ்வாறு இருப்பது உன் மனதில் உள்ள தூய்மையான பக்தியின் அடையாளம் என் செல்லமே. இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் உன் பக்திக்கு உண்டான பலன் உன்னிடம் நிறையவே வந்து சேரும். இனி உன் வாழ்வில் பிரபஞ்ச ஆற்றலை ஒவ்வொரு நிமிடத்திலும் நீ உணர நான் வழிவகை செய்வேன். உன் இன்பம் உன் கையில். உனக்கு தேவையான அனைத்து மகிழ்ச்சிக்கும் நான் வழிவகுப்பேன். நீ என் ஆலயத்திற்கு வந்து உன் உறவுகளைப் பற்றி என்னிடம் நிறையவே சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நான் பல ரூபங்களில் உனக்கு அவர்களை பற்றி உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். ஆனாலும் நீ அதனை சரிவர உணர்ந்து கொள்ளவில்லை. இருப்பினும் நான் உனக்கு புரியும்படி கண்டிப்பாக உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் போது அது யாருக்கும் புரிவதில்லை. அதை புரிந்து கொள்ளாமல் போவதால் வருகின்ற கஷ்டத்தை அனுபவிக்கும் போதுதான் அதை புரிந்து கொள்கிறார்கள்.
நான் சொல்லும் எந்த விஷயத்தையும் நீ முன்னமே புரிந்து கொண்டால் உனக்கு எந்த கஷ்டமும் வராது என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. நீ செய்யும் பெரிய தவறு எது தெரியுமா? மற்றவர்களை பற்றியே நினைத்து கொண்டும் மற்றவர்களை பற்றியே பேசிக்கொண்டும் இருப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி அதிகம் யோசி. அதுவே உன்னை வாழ்வில் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நீ எப்போதும் நாட வேண்டாம் என் செல்லமே. நீ வெளிப்படுத்தும் ஒரு கோபம் உனக்கு 100 நோய்களை உண்டாக்கும். உன்னுடைய ஒரே ஒரு சிரிப்பு 1000 நோய்களை குணப்படுத்தும் என்பதனை நினைவில் கொள் என் பிள்ளையே. கஷ்டமாக இருக்கிறது, ஒன்றும் முடியவில்லை, எனக்கு இது சரியாக வராது என்ற எதிர்மறையான வார்த்தைகளை ஒருபோதும் பேசாதே. இப்போது இருப்பதை விட இன்னும் சிறப்பாக வாழ்வேன், அதற்கான சூழ்நிலைகளையும் வழிகளையும் நானே முயற்சி செய்து முன்னேறுவேன் என்று உறுதியுடன் முயற்சி செய். வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ கூறும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மிகப்பெரிய சக்தி உள்ளது. நீ நல்லதே பேசினால் நல்லவைகள் மட்டுமே பல மடங்காக உன்னை வந்து சேரும். பல சுப நிகழ்வுகளும் உன்னை வந்து சேரும். ஒரு கெட்ட வார்த்தையை நீ பேசிவிட்டால் அது இன்னும் பல கெட்ட வார்த்தைகளை இழுத்து கொண்டு வந்துவிடும். அதன் கூடவே பல துன்பங்களும் உன்னை தேடி வர ஆரம்பித்துவிடும். எப்போதும் வார்த்தைகளை கவனமாக பேச பழகு. நாளை என்ன நடக்குமோ, அடுத்த நிமிடம் என்ன நடக்குமோ என்பதை பற்றி பயந்து கொண்டே வாழ்வது வாழ்க்கை அல்ல. நிகழ்காலம் அனைத்தும் நன்றாகவே இருக்கும் என்பதை நம்பு. அதை நான் உனக்காக மாற்றி அமைப்பேன். வெள்ளிக்கிழமை தோறும் மாவிலை தோரணத்தை உன் வீட்டின் தலைவாசல் படியின் மேல் கட்டி தொங்கவிட பழகிக்கொள். அது பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு பண வரவினையும் அது அதிகப்படுத்தும். உனக்கு தோன்றும் நல்ல எண்ணங்களில் நான் எப்போதும் கலந்திருப்பேன். நல்ல எண்ணங்கள் தான் உனக்கு பல நன்மைகளை கொண்டு வரும். தூய்மையான வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம். அதுபோல் உன் தூய்மையான உள்ளத்தின் மதிப்பை நான் கட்டாயம் உயர்த்துவேன். உன்னுடைய தூய்மையான எண்ணம் தான் உன் வாழ்க்கைக்கு பல தன்னம்பிக்கையையும் பலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு விஷயத்தை முயன்று பார்க்காமலேயே என்னால் அது முடியாது என்று முடங்கி போகிறவன் தைரியம் இல்லாதவன் என்பதை புரிந்து கொள். நீ அது போன்ற செயலை ஒருபோதும் செய்யாதே என் பிள்ளையே. உனக்கு தேவையான தைரியத்தையும் நம்பிக்கையையும் பக்தியின் மூலம் நான் உனக்கு தந்து கொண்டே இருப்பேன். நீ மனதால் காயப்படும் போது உனக்கு ஆறுதலாக ஒரு நபரை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது பல முறை உனக்கு நடந்தும் உள்ளது. நீதான் அதை இன்னமும் உணர்ந்து கொள்ளவே இல்லை. அவை அனைத்தும் நீ என்னை நினைத்து பூஜை செய்ததால் வந்த பலன் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகில் உன் கஷ்டம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடு. உன் வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்கு. உன் சிரிப்பே அன்பின் சின்னம். அதுவே நீ பிறருக்கு கொடுக்கும் அழகான பரிசு என்பதை புரிந்து கொண்டு வாழ பழகிக்கொள். நீ மற்றவர்களை அதிகமாக மதிக்கும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். அது மற்றவர்களிடம் உன் மதிப்பினை பல மடங்காக உயர்த்தும். பிறரிடத்தில் கோபமாக பேசுவதை நிறுத்திவிட்டு அன்பாக பேச பழகு. அது உன் குணத்தையும் நற்பண்பையும் இன்னும் உயர்த்தும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவத்தை பாடமாக எடுத்துக்கொள். அது உன் வாழ்க்கைக்கு தேவையான பக்குவத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கை சரியான பாதையில் செல்லவில்லையே என்று வருந்தாதே. கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை நினைத்து அவற்றை இப்போது நீ எப்படி சரி செய்யலாம் என்று முயற்சி செய். அப்போது உனக்கு பல தெளிவுகள் பிறக்கும். மற்றவர்களிடத்தில் சிரித்து வாழ பழகு. அப்போது துயரங்கள் உன்னை நெருங்கவே பயப்படும். எப்போதும் சிந்தித்து வாழ பழகு. அப்போது பொய்கள் உன்னை நெருங்கவே பயப்படும்.
என்னிடம் உள்ள காலச்சக்கரம் உன்னுடைய ஒவ்வொரு தருணத்திற்கும் பலனளிக்கும். துணிச்சலோடு எதையும் எதிர்கொள்பவனுக்கு வெற்றிகளை பரிசாகவும் கோழைக்கு ஏமாற்றத்தையும் கொடுத்தே தீரும். உன்னை சுற்றியிருக்கும் உறவினர்கள் மிகவும் மோசமான மனநிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களை விட்டு விலகியிருப்பதுதான் உனக்கு நல்லது. மற்றவர்களை பற்றி யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி மட்டுமே நீ அதிகமாக யோசிப்பதுதான் உனக்கு மிகவும் நல்லது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னிடம் ஒன்று பேசுவார்கள், உன்னை பற்றி மற்றவர்களிடம் வேறு ஒன்று பேசுவார்கள். அதுதான் அவர்களுக்கு அன்றாட வேலையாகவே மாறிவிட்டது. அவர்களை மாற்றுவது உன் வேலை இல்லை. உன்னை நீ மாற்றிக்கொள்வது மட்டும்தான் உன் வேலையாக இருக்க வேண்டும். அதுதான் உன் வாழ்விற்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இதனை ஒரு காலமும் மறவாதே. உன்னுடைய கஷ்டத்திற்காக மற்றவர்களை குறை சொல்வதால் ஒரு நன்மையும் நடக்கப் போவதில்லை என்பதனை மட்டும் புரிந்து கொள். உன்னுடைய சந்தோஷத்திற்காக நீதான் முழு முயற்சி செய்ய வேண்டும் என் பிள்ளையே. எனது அருளால் பக்தர்களின் சங்கடங்களை நான் கண்டிப்பாக தீர்த்து வைப்பேன். ஒருவருடைய எண்ணம் தான் அவர்களது வாழ்க்கையை முடிவு செய்யும். அவர்களின் எண்ணப்படியேதான் அனைத்தும் நடக்கவும் செய்யும். தாய் செய்யும் ஒரு சிறிய தவறு தன் பிள்ளைகளின் வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடும். அது போலவே நீ செய்யும் ஒரு சிறிய தவறு உன்னை மட்டுமல்ல, உன் பிள்ளைகளையும் அது பாதிக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டு கவனத்தோடு வாழ பழகிக்கொள். நீ வாழ்க்கையை நினைத்து ஒருபோதும் பயம் கொள்ளாதே. உன் துணிச்சலால் பயத்தை வென்று காட்டு. அதற்கு நான் உன்னுடன் எப்போதும் உறுதுணையாக இருப்பேன். தீய சக்தியின் தொல்லைகளும் ஆதிக்கமும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த நாளில் தேவையில்லாத பேச்சுக்களை நீ எவரிடமும் பேசாதே. நீ நல்லது பேச போய் அது அவர்களுக்கு புரியாமல் சண்டையில் வந்து நிற்கும். எனவே யாரையும் உன் வார்த்தைகளால் காயப்படுத்தாமல் பார்த்துக்கொள். நீ உன் கடமைகளை நிறைவேற்ற என்னை உன் மனதில் என்றும் நினைத்து உன் கடமைகளை செய்யத் தொடங்கு. நீ செய்யும் அனைத்து வேலைகளும் சிறப்பாக நீ செய்து முடிக்க நான் உன்னோடு இருந்து செயல்படுத்துவேன். இது உனக்கான என் வாக்கு. இவற்றை நீ கேட்டு உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள். மனித பிறப்பு என்பது உன்னை வாட்டி வதைப்பதற்காக அல்ல. பிரச்சனைகளை தவிர்த்து முன்னேற்றம் அடைவதே உன் வாழ்க்கை. உன் உறவினர்கள் உன் வீட்டிற்கு வரும்போது ஒன்றை கண்டிப்பாக நீ கவனித்தே ஆக வேண்டும். எவர் வந்தால் நன்மை நடக்கிறது, எவர் வந்தால் தீமை நடக்கிறது என்று கவனமாக நீ ஆராய்ந்து பார்த்தே ஆக வேண்டும். அப்படி செய்தால் பிரச்சனைகள் யாரால் வருகிறது, எவரால் வருகிறது என்று உன்னால் சுலபமாக அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது உன் வாழ்வில் பல பிரச்சனைகளை நீயே தகர்த்தெறிய முடியும். உன் வறுமையை நான் கட்டாயம் முடித்தே தீருவேன். தேவையில்லாதவர்களை உன் இல்லத்திற்குள் எப்போதும் அனுமதிக்காதே. நான் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் உனக்கான வார்த்தைகள். நான் சொல்லும் அனைத்தையும் நீ கவனமுடன் செயல்படுத்தி வாழ்வில் பல நற்பலன்களை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் அதிகமாக விரும்புகிறேன். ஒன்றை மட்டும் நினைவில் கொள். வாய்ப்புகள் எப்போதும் துணிவு கொண்டவர்களிடமே அதிகம் நட்பு கொள்ளும். வாழ்க்கை என்பது ஆலயம், அதில் பக்தி என்பது வழிபாடு. உனது எண்ணங்களே உன்னை அழகாக மாற்றுகின்றன. அதனை அழகற்றதாக ஆக்குவதும் உனது எண்ணங்கள்தான். இருள் சூழ்ந்த நாட்களில் நீ ஒளியை காண்பதற்கு பல நல்ல கருத்துக்களை நீ பெற வேண்டும் என் செல்லமே. அதைத்தான் உன்னிடம் நான் எப்போதும் கூறுகிறேன். அவற்றை அப்படியே பின்பற்றி நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளின் பிள்ளையே.
எந்த நேரத்தில் எதை செய்வது என்று தெரிந்து கொண்டு செய்தால் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். துரோகம் இருப்பவர்களிடம் கோபம் இருக்காது, கோபம் இருப்பவர்களிடம் துரோகம் இருக்காது. இதை ஆழ்ந்து யோசித்தால் பல உண்மைகள் உனக்கு புரிய வரும். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், கனிவான வார்த்தைகள் தான் மனிதர்களின் மனதை கவரும். ஆனால் நீ செய்யக்கூடிய நற்செயலானது படைத்த என்னையே கவரும் என்பதை மறவாதே என் பிள்ளையே. உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் எப்போதும் விட்டுவிடாதே. நீ எப்போதும் நல்லதையே பேசு, நல்லதையே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே. காரணமின்றி நான் யாருக்கும் எதுவும் சொல்வதில்லை. காரணமின்றி நான் எங்கும் செல்வதும் இல்லை. ஆனால் நான் இப்போது உன்னிடம் சொல்லும் இந்த வாக்கினை நீ கேட்பதற்கும் உன் இல்லத்திற்கு நான் இப்போதே வருவதற்கும் பல காரணங்கள் இருக்கின்றன என் பிள்ளையே. என்னுடைய வார்த்தைகளை நீ இப்போது கேட்கிறாய் என்றால் அதில் நீ செய்ய வேண்டிய உனது கடமைகளும் நிறையவே இருக்கின்றன என்பதனை உனக்கு உணர்த்தவே இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன். என்னை மனப்பூர்வமாக அழைத்தால் மட்டுமே என்னை அழைத்தவர்களுக்கு நான் காட்சி தருவேன். அது கூட காரண காரியம் இருந்தால் மட்டும்தான் நான் வருவேன் என் செல்லமே. என்னுடைய வருகையும் என்னுடைய வார்த்தையும் அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒன்று. என்னுடைய வார்த்தை என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. அப்படி கிடைக்கிறது என்றால் அவர்களிடம் என் மீது அதிக பக்தியும் அதிக உதவும் தன்மையும் கட்டாயம் இருக்கும் என்பதை மறுக்க முடியாது. உன் மனதில் புது புது குழப்பங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து மறைகின்றன. அப்படி ஆவதற்கு காரணம் உன்னை சுற்றியுள்ள சூழல்கள் தான் என் செல்லமே. மற்றவர்கள் குடும்பத்தில் பிரச்சனை என்றால் அவர்கள் தங்களுடைய பிரச்சனையை உன்னிடம் கொண்டு வந்து கொட்டிவிட்டு உன் இல்லத்தில் இருக்கும் நிம்மதியையும் கெடுத்து விடுகிறார்கள். உனக்குள் பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்தாலும் நீ அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை அளித்து அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கிறாய். அந்த ஆற்றலை நான் உனக்கு அளித்துள்ளேன். எனவே நீ மற்றவர்களுக்கு ஆறுதலை கொடுத்துவிட்டு அதன் பின் அந்த பிரச்சனையை அப்பொழுதே மறந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் நீ உன் வாழ்வில் மன நிம்மதியுடன் வாழ முடியும் என்பதை நினைவில் வையின் பிள்ளையே. இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழலும் பல பிரச்சனைகளை கடந்து வருகின்றன. இவற்றை கடந்தால்தான் வாழ்க்கையை வாழவே முடியும். எனினும் உனக்கு ஒவ்வொன்றாக புரியும்படி நல்லது நடந்தாலும் அதை முன்கூட்டியே உனக்கு தெரிவிப்பேன். உன்னை சுற்றி தீமையும் சூழ்ச்சியும் நடக்கிறது என்றாலும் நான் அவற்றை உனக்கு உன் கனவில் முன்கூட்டியே கட்டாயம் தெரிவிப்பேன். நீ எதை கண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை. உன்னை சுற்றி என்னுடைய பாதுகாப்பு நிறையவே உள்ளது என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை சங்கடப்படுத்தும் விஷயங்களை நீ உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அது உனக்கு தேவையில்லாத குப்பை என்பதை நினைவில் வை. உன் மனகாயங்களுக்கு மருந்து உன்னிடத்தில்தான் உள்ளது. உனக்கு அவற்றை நான் பல நேரங்களில் உணர்த்தியும் இருக்கிறேன். உன் வீட்டில் என்னை நினைத்து பூஜை செய்யும் போது வாசனை மிகுந்த பன்னீரினை பூஜை அறையில் தெளித்துவிட்டு பூஜை செய்ய பழகிக்கொள். இவ்வாறு செய்தால் பணம் உன்னிடத்தில் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். உன் வறுமையும் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து போகும். பழைய சோகங்களை விட்டு வெளியே வா. உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடம் நீயே நினைத்தாலும் அவர்களிடம் நீ செல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் உனக்கு எதிராக செய்து கொண்டிருக்கும் சூழ்ச்சிகள் உனக்கு தெரிய வரும் காலம் வந்துவிட்டது. உன்னை அவர்களும் எளிதில் நெருங்கிவிட முடியாது. அவர்கள் செய்யும் சூழ்ச்சிகள் இனி உன்னிடம் பலிக்காது. உன்னை சுற்றி பல பேர் உனக்கு தொல்லை கொடுக்க நினைக்கலாம். ஆனால் அது ஒரு காலும் நடக்காது. இனி நான் நடக்கவும் விடமாட்டேன்.
ஏனென்றால் உன் கர்ம வினையானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. உனக்கு இனி மகிழ்ச்சி காலம் திரும்பிவிட்டது என்பதனை தெரிந்து கொள் என் பிள்ளையே. உன்னை சுற்றி நன்றி கெட்ட மனிதர்கள் இந்த உலகில் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களின் உள்ளத்தில் என்றும் தூய்மை இல்லை என்பதை புரிந்து கொள். தூய்மை உள்ள மனதில் நன்றி என்பது வார்த்தை வழியில் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை தெரிந்து கொள். இந்த பிரபஞ்சத்தில் பிரச்சனைகள் என்பது பனித்துளி போல் படர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதை ஒழிக்க என் சூரிய பார்வை உன்னை சுற்றிலும் இருந்து அந்த பிரச்சனைகளை அழித்துக் கொண்டே வரும் என்பதனை மறவாதே. என் மீது உனக்கு பக்தி நிறையவே உள்ளது. அதற்காக நான் உனக்கு தரும் பரிசுதான் இப்பொழுது உனக்கு நான் தரும் என் மந்திர வார்த்தையும் என்னுடைய பாதுகாப்பும் என்பதனை தெரிந்து கொள். உன்னை ஒருவர் எப்போதும் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார் என்று உன் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கிறாய். ஆமாம் பிள்ளையே, உன் வளர்ச்சியைக் கண்டு அவர்கள் பொறாமை குணத்தில் பார்க்கிறார்களே தவிர வேறு எதற்காகவும் பார்க்கவில்லை. இனி அவர்களை பற்றி நீ எதுவும் நினைக்காதே. இனி அவர்கள் பார்வை உன் மீது படாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு நல்லது நடக்கிறது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் நினைக்கிறார்கள். நினைப்பவர்கள் எது வேண்டுமானாலும் நினைக்கட்டும், அதனால் உனக்கு ஒன்றும் வரப்போவதில்லை. மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் இப்படித்தான் நினைப்பார்கள். நீ அவர்களை பற்றி சிந்திப்பதை இன்றே நிறுத்திவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என் செல்லமே. ஒருவருக்கு வழி கொடுத்தவனுக்கு இந்த பிரபஞ்சம் அதே வழியை கட்டாயம் திருப்பிக் கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள். என்னை பற்றி அதிகமாக நினைத்து கொண்டிருந்தால் மட்டும் போதாது, உன் வளர்ச்சிக்கான வேலைகளையும் நீ கட்டாயம் செய்தாக வேண்டும். அப்படி செய்தால்தான் உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் கட்டாயம் உனக்கு செய்து தருவேன். நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்றி அதன்படியே நடந்து கொண்டால் மட்டுமே உனக்கான நல்ல விஷயங்களை பெற முடியும் என் செல்லமே. உன் மனது சந்தோஷமாக இருக்கும்போது பாதைகளை பற்றி பயம் வருவதில்லை. நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன் எதிர்காலத்தை எதிர்கொள்ள உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது என் செல்லமே. உன்னுடைய ஒரு கோபம் பல துன்பங்களை உன்னிடமே கொண்டு வரும். உன் ஒரு சிரிப்பு பல மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வரும். இந்த பிரபஞ்சத்தில் முடியாது என்று ஒன்றுமே இல்லை. உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும்படி நான் ஆசீர்வதிப்பேன். பிறர் துன்பம் கண்டு வருந்துவது மனித குணம். துன்பத்தை நீக்குவதற்கு உதவுவது கடவுள் குணம். மற்றவர் துன்பத்தில் பங்கு கொள்பவர்களையும் மற்றவர் கஷ்டத்தை தன் கஷ்டமாக எண்ணி அதை போக்குவதற்கு உதவுபவர்களையும் நான் அதிகமாக நேசிக்கிறேன். தாழ்வு மனப்பான்மை என்பது உனக்கு நீயே கொடுக்கும் மிக கொடுமையான தண்டனை என்பதை மறந்துவிடாதே. தாழ்வு மனப்பான்மையை எப்பொழுதும் உன்னிடத்தில் வைத்துக் கொள்ளாதே. அது கொஞ்சமும் தேவையற்ற ஒன்று. உன் உறவுகள் உன்னை தூக்கி எறிந்தால் வருந்தாதே. அனைவரும் உன்னை தேடி வரும் அளவிற்கு நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன் என் செல்லமே. நம்பிக்கை என்பது வார்த்தைகளிலோ பார்வைகளிலோ இல்லை, அது செயலிலும் புரிதலிலும் தான் உள்ளது. துணிவு வாழ்வில் உன்னை உயர வைக்கும். பணிவு உன்னை பிறர் மனதில் உயர வைக்கும். வாழ்க்கையில் மாற்றம் வரவில்லையே என்று வருந்தாதே. உனக்கான மாற்றத்தை நீயே உருவாக்க கற்றுக்கொள். உனக்கு துணையாக எப்போதும் நான் உன்னோடு இருப்பேன்.
வாழ்க்கையில் உன்னுடைய மிகப்பெரிய எதிரி உன் சோம்பல்தான். சோம்பலை உன்னிடத்தில் அதிகமாக என்றும் தக்க வைத்துக் கொள்ளாதே. அது உன்னை ஒருபோதும் முன்னேற விடாதே என் செல்லமே. உனக்கு தேவையான அதிக பணத்தையும் அதிக ஆரோக்கியத்தையும் அதிக ஆயுளையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ மற்றவர்களின் மீது வெளிப்படுத்தும் வெறுப்பும் கோபமும் தான் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றன. அதை நான் கட்டாயம் சரி செய்வேன். என்னுடைய ஆசிர்வாதம் என்றும் உன்னிடத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நல்ல சிந்தனைகளை மட்டும் அதிகமாக செய். அதற்கான பலன்கள் உனக்கு தானாகவே கிடைக்கும். நீ உன் பக்தியை வளர்த்து கொண்டே இரு. நான் உனக்கு தேவையானதை வெகு விரைவில் கிடைக்க வழிவகுப்பேன். உன் சோதனை காலம் இன்றே முடிந்துவிட்டது என் செல்லமே. ஆலயங்களை நாடு. எல்லா ஆலயங்களும் மனித இனத்திற்காக நான் அளித்திருக்கும் அற்புதங்கள். அவற்றை உன் வாழ்வில் பயன்படுத்தி உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள் என் செல்லமே. உன் வீட்டில் அதிர்ஷ்டம் வந்தே தீரும். உன் வீட்டில் பண வரவை அதிகப்படுத்துவேன். பண பிரச்சனைகள் மன பிரச்சனைகள் இனி உன்னை நெருங்கவே நெருங்காது. தொழிலில் பல முன்னேற்றங்கள் உன்னை வந்து சேரும். உன் துன்பங்களுக்கான முற்றுப்புள்ளியை நான் வைத்து விட்டேன். உன் வாழ்க்கை இனி என் பொறுப்பு. என் வாக்கினை கேட்டு நடந்து கொள்வதுதான் இனி உன் பொறுப்பு என் பிள்ளையே. உன்னை துன்புறுத்திய விஷயங்களை நான் இன்றே ஒழிக்கிறேன். இனி உன் தகுதி உயர்ந்து கொண்டே போகும். மனதில் அன்பு நிறைந்தால் சஞ்சலங்கள் தோன்றுவதில்லை. மனதில் சஞ்சலங்கள் தோன்றினால் அன்பு கொஞ்சமும் இருப்பதில்லை. இதுதான் மிகப்பெரிய உண்மை. என்னை நாடி வரும் ஒவ்வொருவரின் மனதில் உள்ள அறியாமை என்னும் இருளை நான் கட்டாயம் ஒழிப்பேன். இனி எல்லோருடைய வாழ்விலும் வெளிச்சம் நிறைந்திருக்கும். உன் வேதனைகளை தீர்க்க உன்னை தேடி நான் வந்து விட்டேன். உன் எதிரிகளின் ஆட்டம் இனி அடங்கியே தீரும். இனி உன் வாழ்வில் பல சோகங்கள் காணாமல் போகும். இன்றிலிருந்தே உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை நீ காணப்போகிறாய். இவை அனைத்தும் கட்டாயம் நடந்தே தீரும். இனி எந்த துன்பங்களும் உன்னை நெருங்கவே பயப்படும். நான் உன் அருகே இருந்தால் துன்பத்திற்கு என்ன வேலை என் செல்லமே? உன் விழிகள் பார்க்கின்ற எல்லோரும் உன் வாழ்க்கைக்கு வழிகள் காட்டப் போவதில்லை. உனக்கான பாதையை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். யாரையும் நம்பி உன் வாழ்வை வீணடித்து விடாதே என் செல்லமே. திருத்திக் கொள்ள முடியாத ஒரே தவறு உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் நீ மீண்டும் மீண்டும் சென்று அன்பு காட்டுவதுதான். அந்த உறவு உன்னை ஒரு நாளும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. புரிந்து கொள்ளாமல் விலகி செல்பவர்களை போகட்டும் என்று விட்டுவிடு என் செல்லமே. நீ எதற்கும் சலிப்படையாதே. உனது எல்லா கடமைகளிலும் உன்னோடு நான் இருந்து உதவி செய்வேன் என் பிள்ளையே. உன்னிடம் உள்ள தவறுகளை திருத்திக் கொள்ளவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. அப்போதுதான் உன் வாழ்க்கை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்லும் என் பிள்ளையே. அமைதியில்லாத இடத்தில் இன்பம் இருக்கவே முடியாது. உன் மனதை எப்போதும் அமைதியாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்போதுதான் உன் மனம் எப்போதும் சந்தோஷத்துடன் இருக்கும். உன் வாழ்வில் இனி அனைத்தும் சந்தோஷமாக இருக்கும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளை பொறுத்துதான் உன் மதிப்பு உருவாகிறது. இதனை எப்போதும் நினைவில் வைத்துக் கொண்டு பிறரிடம் பேச பழகு. உழைப்பு, கவலை, மகிழ்ச்சி இம்மூன்று மனிதன் அனுபவிக்க பிறந்தவன்.
இந்த மூன்றும் இல்லாத வாழ்வு சரியான வாழ்வாகாது. வாழ்வில் சில கவலைகள் வருவதை யாராலும் தவிர்க்க முடியாது. அதை எப்படி எதிர்கொண்டு கடந்து செல்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கும். கடந்து போன வாழ்க்கையை பற்றியும் கடந்து போன கஷ்டங்களை பற்றியும் நீ சிந்திப்பதை மறந்துவிடு. அதுதான் உன் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். நடந்து முடிந்த எதையாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் இங்கு எதுவும் மாறிவிடப் போவதில்லை. இருக்கும் வாழ்வும் நிம்மதியில்லாமல் தான் போய்விடும். கவலைகளை உன் கால் விரலால் கூட தீண்டாதே. இனி எந்த கவலைகளும் உன்னை அணுகாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சியாக இருப்பதை யாருக்காகவும் நிறுத்தாமல் நீ பார்த்துக்கொள் என் செல்லமே. உன் நிழலைப் போல நான் எப்போதும் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கான வாழ்க்கை பாடம் என்பதை உணர்ந்து கொள். நான் இல்லாத இடமே எங்கும் இல்லை. உனக்காக நான் எங்கும் எப்போதும் தோன்றுவேன். உன்னுடன் நான் எப்போதும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். நீ காட்டுகின்ற அளவில்லாத பக்திக்கு நான் உனக்கு அதைவிட பல மடங்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். எதிலும் பக்குவம் ஒன்றே தீர்வு. உனக்கு கஷ்டங்கள் வருவது உன்னை நோகடிப்பதற்காக அல்ல, அது உன்னை பக்குவப்படுத்துவதற்கு தான் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை முழுக்க என் அருள் நிரம்பியிருக்கும். நீ எப்போதும் எதையும் தைரியத்துடனும் துணிவுடனும் எதிர்கொள். உனக்கு எப்போதும் வெற்றிதான். நீ காணும் அனைத்து விஷயங்களிலும் நான் கட்டாயம் கலந்திருப்பேன். இந்த பிரபஞ்சம் என்னால் உருவாக்கப்பட்டது. பிரபஞ்சத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களிலும் நான் கட்டாயம் கலந்திருப்பேன். நம்பிக்கையின் ஒளி எப்போதும் உன் இதயத்தில் அழியாமல் இருக்கட்டும். உன்னை நீயே நேசிப்பது உன் முதல் கடமையாக இருக்கட்டும். முழு மனதுடன் முயற்சி செய்பவர்கள் என் உதவியினை எளிதில் பெற்றுவிடுவார்கள். அவர்களை எந்த தோல்விகளும் தொட்டு கூட பார்ப்பதில்லை. நீ எதிர்பார்த்த அனைத்தும் விரைவில் உன்னை வந்து சேரும். இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும். நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.